அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு ஒரு வேதம் வந்தது. அது அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மையாக்கியும் வைக்கிறது. இதற்கு முன்பு அவர்கள் நிராகரிப்பவர்களுக்கு எதிராக தங்களுக்கு வெற்றியை அளிக்கும்படி இந்த வேதத்தின் பொருட்டால் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் நன்கறிந்து வருமென எதிர்பார்த்திருந்த இவ்வேதம் அவர்களிடம் வந்த சமயத்தில் இதை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். ஆகவே அந்த நிராகரிப்பவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகுக. இந்த குரானை தங்கள் மீது இறக்காமல் அல்லாஹ் தன் அடியார்களின் தான் விரும்பியவர்கள் மீது தன் அருளை இறக்கி வைத்ததை பற்றி பொறாமை கொண்டு அல்லாஹ் இறக்கி வைத்த வே இதையே நிராகரிப்பதன் மூலமாக அவர்கள் தங்களுக்காக எதை வாங்கி கொண்டார்களோ அது மிக கெட்டது. குரானை தங்கள் மீது இறக்கவில்லை என்ற கோபத்தினால் அதை நிராகரித்து அல்லாஹ்வின் கோபத்தில் அவர்கள் சார்ந்து விட்டார்கள். ஆதலால் அந்நிராகரிப்பவர்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு. அல்லாஹ் இறக்கி வைத்த இதை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால், எங்கள் நபிமார்கள் மீது இறக்கப்பட்டவற்றை மட்டுமே நம்பிக்கை கொள்வோம் என கூறி அவற்றை தவிர உள்ள இந்த குரானை நிராகரித்து விடுகிறார்கள். ஆனால் இதுவோ அவர்களிடமுள்ள தௌராத்தை மெய்யாக்கி வைக்கின்ற உண்மையான வேதமாக இருக்கிறது. நபியே, அவர்களை நோக்கி கேட்பீராக, உங்கள் வேதத்தை உண்மையாகவே நீங்கள் நம்பிக்கை கொள் கொண்டவர்களாயிருந்தால் உங்களில் தோன்றிய அல்லாஹுடைய நபிமார்களை இதற்கு முன் நீங்கள் ஏன் கொலை செய்தீர்கள்? இஸ்ராயேலின் சந்ததிகளே, நிச்சயமாக மூசா உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளையே கொண்டு வந்திருந்தார். ஆனால் நீங்களோ அதற்கு பின்னும் ஒரு காளைக்கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டீர்கள். இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் வரம்பு கடந்த அநியாயக்காரர்களாகவே இருக்கிறீர்கள். உங்கள் மூதாதையர்களிடம் நாம் வாக்குறுதி வாங்கிய நேரத்தில் அவர்களுக்கு மேல் தூர்மலையை உயர்த்தி உங்களுக்கு நாம் கொடுத்த தௌராத்தை உறுதியாக கடைபிடியுங்கள், அதற்கு செவி சாயுங்கள் என்று கூறியதற்கு அவர்கள், நீங்கள் கூறியதை செவியேற்றோம், ஆனால் அதற்கு மாறு செய்வோம் என்று கூறினார்கள். ஆகவே அவர்கள் தம் கட்டளைகளை அவர்கள் நம் கட்டளைகளை நிராகரித்து மாறு செய்ததன் காரணமாக அவர்களுடைய உள்ளங்களில் ஒரு காளை கன்றுடைய பிரியம் ஊட்டப்பட்டார்கள். இந்நிலையிலும் நீங்கள் தௌராத்தை நம்பிக்கை கொண்டவர்கள் என்று உங்களை கூறுவதென்றால் இவ்வாறு செய்யும்படி உங்களை தூண்டும் அந்த நம்பிக்கை மிக கெட்டது என்று நபியே நீர் கூறுவீராக.